கோவையில் காதலித்த போது எடுத்த நெருக்கமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை காட்டி காதலன் மிரட்டல் விடுப்பதாக இளம்பெண் போலீசில் புகார் அளித்துள்ளார். திருமண ஆசை காட்டி கர்ப்பமாக்கியதாக இளைஞர் மீது அளிக்கப்பட்ட பகீர் குற்றச்சாட்டின் பின்னணி என்ன?
இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான பெண் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகாரளித்துள்ளார்.
கிட்டத்தட்ட 2 வருஷமாகவே நான் இப்படி தான் இருக்கேன், பிரச்சனையில் தான் இருக்கேன். ஒரு சோறு சாப்பிடாம தூங்காமல் இவனால் ஒரே டார்ச்சர், பிளாக்மெயில் பண்ணுறான். எடுத்தோன்னே வீடியோ போட்டுருவேன், இணையதளத்தில் ஆல்ரெடி போட்டுட்டான், அதுக்கான சாட்சி எல்லாமே நான் என்கிட்ட இருக்குது. யாவுன்னா நீ வரலைன்னா, இப்போ நான் கூப்பிட்டு நீ வரலைன்னா உன்னை வந்து நான் வீடியோ போட்டுருவேன், அதை போட்டுருவேன், இதை போட்டுருவேன்ட்டு என்னை போட்டு ரொம்ப கேவலப்படுத்துகிறான். இல்லாட்டி நீ கமிஷன் ஆஃபீஸ் போனீன்னா நான் வீட்டில் ஒருத்தர் உயிரோடு இருக்க மாட்டீங்க, உன் தம்பி தூக்கிடுவேன் வண்டியை வச்சு, உங்கள் அப்பாவை வெட்டிடுவேன், உங்கள் அம்மாவை வெட்டிடுவேன், உங்கள் அக்கா குடும்பத்தை அழிச்சிருவேன் அப்படிலாம் கொலை மிரட்டல் விடுறான் ஃபோன் பண்ணி. நான் வரலைன்னா எனக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் சரி ஓகே நான் இப்போ பார்த்துக்கிறேன், பாசமாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டனால நான் நம்பி இருந்தேன். அதுக்கப்புறம் அவனோட நடவடிக்கை எதுவும் சரியில்லை, நீ பண்ணுறீ, நான் உன்னோட தேவைக்கு தான் வந்தேன், உன் கூட நான் இருக்கணும் தான் வந்தேன் அப்படி பச்சையாக ஆபாசமாக பேச ஆரம்பித்தான்.
கொலை மிரட்டல் விடுத்த மற்றும் தன்னை ஏமாற்றிய விக்னேஷ் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர் புகாரில் கேட்டுக்கொண்டார். காதலிக்கும் போது எடுத்த நெருக்கமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை காட்டி மிரட்டி தனிமையில் இருக்க வற்புறுத்துவதாக காதலன் மீது இளம்பெண் புகாரளித்த சம்பவம் கோவையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.